ஓகே, அடுத்து அக்பர், சரிங்களா? ஸோ அக்பர் பார்ட் ஒன், சரிங்களா? So fifteen fifty six to sixteen zero five, சரிங்களா? One of the greatest monarch of Mughal dynasty. மொனார்க்னா வந்து கிங், சரிங்களா? He was the son of Humayun and Hamida Banu Begum and was born at Amarkot five forty two. அந்த மாதிரி எக்ஸைல் ஆனப்போ பிறந்தவர் அவர், சரிங்களா? When Humayun fled to Iran, young Akbar was captured by his uncle Kamran, பிடிக்கப்பட்டார். But he treated him as well, சரிங்களா? கம்ரானால நல்ல முறையாக வளர்க்கப்பட்டார். When Humayun died, Akbar was crowned in fifteen fifty six ஏடியில் முடிசூட்டப்பட்டது at the age of thirteen years. Babur வந்து டுவெல் இயர்ஸ் முடிசூடப்பட்டது, அக்பர் வந்து தேர்ட்டீன் இயர்ஸ், சரிங்களா? கனெக்ட் பண்ணிக்கங்க. யாருனால? பைரம் கான்னால வந்து முடிசூடப்பட்டிருக்கு, சரிங்களா? Bairam Khan was military commander who ran administration under name of Akbar as Akbar was still young, சரிங்களா? அவர் பேர்ல இவர் தான் வந்து அந்த பைரம் கான் தான் வந்து ஃபுல்லாத்தையும் எடுத்து நடத்தியிருக்காரு. Regency period of Bairam Khan. So அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி வரைக்கும். Bairam Khan was Humayun's trusted officer and and confidant who served as Akbar's tutor as well as regent. Regent Wazir, P M மாதிரி, of the kingdom with title of Khan-e Khan, சரிங்களா? Khan-e Khan. Bairam Khan represented as a represented Akbar in the second battle of Panipat, சரிங்களா? செகண்ட் பேட்டில் ஆஃப் பானிபட்ல அக்பருக்கு ரெப்ரசென்டா இவ இவர் தான் பைரம் கான் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க வித் ஹெமு. யார் கூட சண்டை போட்டாங்க? ஹெமு, Wazir of Muhammad Shah Adil of Bengal, சரிங்களா? பெங்காலோட வாசிர் ஹெமு ஓதி இது பண்ணியிருக்காங்க. Who led Afghan forces with uh, who are posing serious threat to Mughal Empire. ஆப்கான்காரங்களுக்கும் முகலுக்கும் சண்டை வருது, சரிங்களா? Under guidance of Bairam Khan, the Mughals won series of battle in a quick succession and warded off Afghan contenders like Sikandar Sur. எல்லாத்தையும் ஓரம் ஒதுக்கிட்டாங்க. பைரம் கான் தலைமையில எல்லா இடத்துலயும் போய் ஜெயிச்சு என்ன செய்யாங்க, அவங்களோட எதிரிகளை இல்லாம ஆக்கிட்டாங்க. அண்டர் பைரம் கான் கீழே வந்து முகல்ஸ் வந்து கேப்சர் லாகூர், முல்தான், அஜ்மேர், வாணிகுஷ், இப்ராஹிம் சூர் சூரை வந்து ஒழிச்சு கட்டிட்டாங்க. ஜான்பூரை அனெக்ஸ் பண்ணிட்டாங்க. During this phase, Bairam Khan emerged as the most powerful noble and started appointing his own supporters on important position of neglecting on the old nobles. Old nobles விட்டு பைரம் கான் என்ன செய்றாரு, அவருக்கு யார் வந்து விருப்பமா இருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் வந்து அந்த அவையில வைக்கிறாங்க. This caused resentment among the nobles who managed to influence Akbar. சரிங்களா? இது வந்து பழைய நோபல்ஸ் என்ன செய்றாங்க, அக்பர் கிட்ட வந்து எடுத்து வைக்கிறாங்க as well. The problem was further aggravated by growing arrogance of Bairam Khan. Bairam Khan வந்து அரகன்ஸ் வந்துருது. Akbar now wanted to assume full control. He thus removed Bairam Khan, who revolted but forced to submit. சரிங்களா? அப்போ ஓரளவுக்கு வயசு வந்துருது. பைரம் கானை தூக்கிடுறாரு. தூக்கிட்டு திருப்பி வந்து சப்மிட் பண்ண வச்சிருக்காரு. Akbar still treated him cordial and gave him the option to serve the uh, court or anywhere outside. நீங்க ஒண்ணு இங்கிட்ட இருக்கலாம், இல்ல வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா, இல்ல ரிட்டர்னிங் டு மக்கா, மெக்காக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா, he decide to go Mecca. சரிங்களா? மக்காக்கு போற வழியில அவர் என்ன செஞ்சிருவாங்க, ஒரு ஆப்கான் வந்து கொன்றுவார். சரிங்களா? யார? பைரம் கானை.
Akbar married his widow. சரிங்களா? பைரம் கானோட ஒய்ஃபை வந்து இவர் மேரேஜ் பண்ணிக்குவாரு. சரிங்களா? And took his infant son under his protection. சரிங்களா? குழந்தைய வந்து இவர் ப்ரொடெக்ஷன் பண்ணணும். அந்த காலத்துல கல்யாணங்கிறது வந்து ஒரு பாதுகாப்புக்காக தான். அதனால நிறைய கல்யாணம் வச்சிருப்பாங்க. இப்போ இருக்கிற மேரேஜ் மாதிரி இல்லை. சரிங்களா? அவங்க வந்து வார் நடக்கும், நிறைய பேர் வந்து விதவை ஆவாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் சேஃப்டின்றது தான் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சரிங்களா? நிறைய கல்யாணம் நடந்திருக்கு. அக்பருக்கே வந்து இனியும் குடிச்சது போக நிறைய கல்யாணம் நடந்திருக்கு. ஹண்ட்ரட் மேரேஜ் நடந்திருக்கு. சரிங்களா? போற ஜெயிக்கிற இடத்துல எல்லாம் அங்க இருக்கிற பெரிய ஆளுகளோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள நடந்திருக்கு. ஸோ இன்டெப்தா படிக்கும்போது அதோட இதெல்லாம் தெரியும். ஒரு இடத்த பிடிக்கிறதுனா வந்து நாலஞ்சு விஷயம் தான். ஒன்று போர் மூலியமா, இன்னொன்று மேட்ரிமோனியல் அலைன்ஸ். சரிங்களா? இன்னொன்று அந்த இது மூலியமா கப்பம் கட்டுறது, அந்த மாதிரி விஷயமா இது பண்ணுவாங்க, சப்ஜுகேட் பண்ணி எடுத்துப்பாங்க. சரிங்களா? His son later one of the, one became famous and noted Hindi poet Abdur Rahim Khan-i-Khana and influential noble under Akbar. Akbar கீழே திருப்பி வந்திருக்காரு அவரோட பையன். சரிங்களா? கானே கான். இந்த டைட்டில் வந்து பைராம் கானோட பையனோட title Abdur Rahim. Hindi poet, Hindi poet. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இமிடியேட் சேலஞ்சஸ் ஆஃப் அக்பர் பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் நோபிலிட்டி, நோபிலிட்டி அந்த நோபல் குரூப்பை வந்து எப்படியாச்சும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு. He had two main challenges when he took over. ரெண்டு சேலஞ்ச் இருக்கு. Political conspiracy and power struggle among the nobles. நோபல்ஸ்குள்ளே சண்டை வருது. Serious challenge from Uzbek, Central Asian noble who had broken out from Akbar. சரிங்களா? உஸ்பெக் தான் வந்து முன்னாடி இவருக்கும் வந்து ஒரு த்ரெட்டா இருந்திருக்காங்க பாபருக்கும். அந்த நோபல்ஸ் வந்து இவருக்கு எதிராக வந்து செயல்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. பவர் ஸ்ட்ரகுள் அமௌங் நோபல்ஸ் கிட்டே நிறைய விஷயம் இருந்துச்சு. During Bairam Khan rebellion, groups in the nobility had become politically active. This included Akbar foster mother Maham Anga and her son Adam Khan. இவங்க ரெண்டு பேருமே வந்து இது இதாகிறாங்க, பவர்ஃபுல் ஆகுறாங்க. Fifteen sixty one A D Adam Khan was victorious at Malwa by defeating Baz Bahadur. ஜெயிச்சு ஆதம் கான் விக்டரி ஆகிறாரு. ஆதம் கான் என்ன சொல்றாரு, அதுக்கப்புறம் என்ன செய்யறாருன்னா மால்வா இருக்க எல்லாத்தையும் வந்து கொல்ற சொல்றாரு, டோட்டல் மக்கரே. And defending army of the defending army women and children எல்லாத்தையும் வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. And sent only parts of the booty to Akbar. அதே மாதிரி ஜெயிச்சது வந்து வந்து கொஞ்சம் தான் வந்து அக்பருக்கு கொடுக்குறாங்க பூட்டியை. சரிங்களா? கனிமங்கள் சொல்லுவாங்க, கனிம பொருட்கள், அதையும் வந்து பாதி தான் கொடுக்குறாரு. அங்க இருக்கவங்க நிறைய பேர்த்த கொன்றாரு. Remove from the command he lied. இதனால வந்து கோவப்பட்ட அக்பர் வந்து அவரை தூக்கிறாரு போஸ்ட் ஆஃப் வாசிர்ல இருந்து. சரிங்களா? When this was not considered, he stabbed that acting wazir in his house. சரிங்களா? ஆனா வந்து அவர் ஒத்துக்கல. Furious his importunity, Akbar had thrown down thrown down from the Agra fort. இந்த மாதிரிலாம் பண்ணனால அக்பர் கோ வந்து அவர் வந்து என்னது அக்பர் ஃபோர்ட்ல இருந்து தூக்கி வெளியே வீசிட்டாரு. சரிங்களா? யாரும் ஆதம் கான். புரியுது அந்த கதை புரியுது உங்களுக்கு? ஜெயிக்க போறாரு, ஒரு இடத்துல ஜெயிச்சிட்டாங்க ஆதம் கான். அங்க இருக்கிற குழந்தைகள் வந்து எல்லாத்தையும் கொல்றாரு. அது இல்லாம ஜெயிச்ச பாதி பூட்டி தான் கொடுக்குறாரு அக்பருக்கு. திரும்பி வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு வரமாட்டேன் வரமாட்டேங்கிறாரு. அதனால கூப்பிட்டு வச்சு தூக்கி வெளியே வீசிட்டார். உஸ்பெக் நோபல்ஸ் வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்திருக்கு. Between fifteen sixty one A D to fifteen sixty seven A D Akbar was engulfed with serious challenge from Uzbek கிட்ட நிறைய இருக்கு. Nobles who broke out rebellion several times. சரிங்களா? இவங்களுக்கு தான் வந்து கலவரம் பண்றாங்க. Many of them had come to India with Humayun. இவங்கள யாருனோ உஸ்பெக்லாம் யார் பார்த்தீங்கன்னா ஹுமாயூனோட இந்தியாவுக்கு வந்தவங்க. ஹுமாயூன் வந்து போயிருப்பார்ல வெளியே, வெளியே போயிட்டு திருப்பி வந்திருப்பார்ல, அந்த டைம்ல வந்தவங்க இவங்கெல்லாம். சரிங்களா?
Uzbek declared Mirza Hakim governor of Kabul as emperor of Hindustan. சரிங்களா? அவங்கள ஒரு ஆளை வந்து எம்பரர் ஆஃப் ஹிந்துஸ்தான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. Another group of nobles called Mirzas also turned against the empire. எம்பருக்கு அதே அகைன்ஸ்ட் ஆயிட்டாங்க. This was perhaps the most serious crisis of Akbar had to face since he became the king. இதுதான் வந்து முக்கியமான பிரச்சனையா இருந்திருக்கு. However, by sheer grit and determination along with certain amount of luck, Akbar was able to overcome these multiple threats. சரிங்களா? நிறைய இடங்கள்ல வந்து அவர் வந்து அடிபட்டிருப்பாரு. சொல்லி போற இடத்துல வந்து நீ ஹிஸ்டரி டெப்தா படும்போது போற இடத்துல வந்து அம்பு விட்டுருப்பாங்க, விஷத்தை தடவி அம்பு விட்டுருப்பாங்க. அந்த டைம்ல இவர் வந்து படுத்துக்க படுக்கை ஆயிப்பார். நிறைய பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த மகா மங்கர் சொன்னேன்ல, அவங்க வந்து வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி இவர் வந்து இது பண்ணியிருப்பாங்க. உஸ்பெக்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இது பண்ணி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. Mirza Hakim was forced to withdraw to Kabul and Mirzas were duly suppressed while Uzbeks were completely routed by fifteen sixty-seven A D. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு அவர் லக்குனாலையுமே. Mughal expansion under Akbar. Akbar கீழ வந்து எல்லாம் கன்வெர்ட் பண்ணாங்க. கன்கொஸ்ட் ஆஃப் மல்வா ஃபர்ஸ்ட். சரிங்க, மல்வா வந்து கன்கொஸ்ட் பண்றாங்க. மல்வா இந்த இடம். Akbar started his policy of expansion with central India இருந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாரு. fifteen fifty-nine to sixty. At the first expedition was sent to capture Gwalior before to reach Malwa. மால்வாக்கு முன்னாடி கவாலியருக்கு அனுப்புறாரு. Mughals has defeated the Malwa ruler Baz Bahadur under Adam Khan. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆனா அதுல தான் ஆதம் கான் வந்து சரியா தரல. However, due to senseless cruelty of Adam Khan and his successor, there was a reaction against Mughal which embarrassed Baz Bahadur to recover Malwa. திருப்பி அந்த இடத்துக்கு பாஸ் பகதூர் வந்துட்டார். Akbar sent another expedition to Malwa. Baz Bahadur had to flee for and for some time he took shelter with Rana Mewar. Rana Mewar Mewar கிட்ட பாஸ் பகதூர் போய் சேர்ந்துறாரு. Eventually he surrendered at Akbar's court and was enrolled as a Mughal ambassador, uh, Mansabdar. So வந்து என்ன செஞ்சாரு பாஸ் பகதூர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, முகல் கோர்ட்ல வந்து சரண்டர் ஆயிட்டாரு. முகலும் என்ன செஞ்சுட்டாங்க, அக்பர் வந்து மன்சப்தார் அவருக்கு ஒரு ரேங்க் கொடுத்து அமைச்சரவையில் வச்சிருக்காரு. Thus Malwa became under Mughal authority. Mughal authority கீழே வந்தாச்சு மால்வா. சரிங்களா? அடுத்து conquest of Gondwana. Kingdom of Gondwana Garhkatanga included Narmada Valley, the northern portion of Madhya Pradesh, number of Gond and Rajput states. இதெல்லாம் சேர்ந்தது தான் உங்களுக்கு. Gondwana independent state of central India ruled by Rani துர்காவதியால ஆளப்பட்டது. And Chandela princess Mano Mahoba and the widow of Dipat Shah, son of Sagram Shah. சரிங்களா? இவங்களால ஆளப்பட்டது. fifteen sixty-four A D, Asaf Khan, the Mughal governor of Allahabad, attacked Gondwana. The Rani fought gallantly but lost the battle. She stabbed herself to death. அவங்க அவங்களே கொன்னுட்டாங்க. And Gondwana was annexed to the Mughal Empire. Akbar later restored kingdom of Chandra Shah, the younger son of Salam Shah கிட்ட கொடுத்துட்டாங்க. அடுத்து conquest of Rajput states. Akbar was fully aware of importance of Rajput kingdoms and wanted them to allies in his ambitious of large empire. So India ஃபுல்லா நம்ம வந்து எம்பையர் ஆகணும் அப்படின்னா ராஜ்புத்தை விட்டுட்டு நம்ம பண்ண முடியாது. ஸோ ராஜ்புத் சார்பு நிறைய விஷயம் நடந்திருக்காங்க. He try to win over Rajput wherever possible, integrate them into Mughal service. எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் வந்து முகல் சர்வீஸ்க்குள்ளேயே ராஜ்புத்தை உள்ள உட்கார வச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த காலத்துல வந்து முஸ்லீம் ரூலுங்கிறது வெறும் நேம் சேக் தான் முஸ்லீம் ரூலா இருந்திருக்கு. நிறைய ஹிந்துஸ்களும் உள்ள இருந்திருக்காங்க. சரிங்களா?
அதனால தான் சக்சஸ்ஃபுல்லா வந்து இந்தியா ஃபுல்லாக ஆட்சி செய்ய முடிஞ்சிருச்சு. He also entered into matrimonial alliances with Rajput rulers. சரிங்களா? அப்போ அந்த காலத்துல ஃபத்வால வேற மாதிரி இருக்கும். ஆட்சி வரும்போது அது ஃபத்வா வேற இருக்கும், நார்மல் பீப்புளுக்கு ஃபத்வா வேற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? So for instance Raja Bahram of Amber married his eldest daughter Jodhabai to Akbar. அக்பருக்கு வந்து ஜோதாபாயை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாரு. Then Raja Barbal Mal himself, his son of Bhagwan Das, grandson of Man Singh, joined the Imperial Mughal service. இவர் சிவில் சர்வீஸ் மாதிரி அவங்க எல்லாம் சேர்ந்து சிவில் சர்வீஸ்க்கு வந்துட்டாங்க. Akbar military conquest were extensive. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோத்பூர், ராஜ்புத் கிங்டம் மேர்தா ஜோத்பூர் வந்து ஆக்குபைட் வித்தவுட் மச் ரெசிஸ்டன்ஸ், சீக்கிரமே ஜாயின் ஆயிட்டாங்க. சீஜ் ஆஃப் சித்தூர், சித்தூர் இதை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. Central Rajasthan all symbol of Rajput spirit of resistance நடந்திருக்கு. ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி எயிட்ல வந்து சித்தூர் என்னது ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்து கையில விழுந்திருக்கு. யார் கையில? இது நிறைய சோல்ஜர்ஸ் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, செத்துருக்காங்க. However, it could not be fully subdued and some resistance from Mewar side continued for a long time. Later, Maharana Pratap and rule of Mewar posed the most serious challenges of Mughal Empire, did not submit before Akbar. Maharana Pratap வந்து சப்மிட் பண்ண முடியல. In famous of Battle of Haldighati, Rana Pratap was defeated by Mughal army led by Man Singh. ஹால்திகாட்டில தான் தோற்கடிக்கப்பட்டாங்க. யாரு? மேவார் ரூலர் மகாராணா பிரதாப். இவரு முக்கியமான ஆளு. அதர் ராஜ்புத் ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா following the defeat of Mewar, most of the leading Rajput ruler accept Akbar suzerainty. நிறைய ராஜ்புத் ரூலர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. After fall of Chittor, Ranthambore and Kalinjar were captured. Fifteen seventy Mewar, Bikaner, Jaisalmer Akbar கீழே போயிடுச்சு. ஃபிஃப்டீன் செவன்டில பார்த்தீங்கன்னா Akbar have capture almost whole of Rajasthan. Rajasthan எல்லா ஏரியாவும் பிடிச்சிட்டாரு. ஸோ இது இது முக்கியமான விஷயம், சரிங்களா? அக்பர்ல in spite of subjugation of the whole Rajasthan, Akbar ensure there was no hostility between Rajput and Mughals. சரிங்களா? என்னதான் ராஜஸ்தான் ஃபுல்லாக பிடிச்சிருந்தாலுமே ராஜ்புத்ஸ்க்கும் முகல்ஸ்க்கும் இடையில எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறது முக்கியமா இருந்திருக்காரு. அக்பரோட ராஜ்புத் பாலிசி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா what religious tolerance, சரிங்களா? மத சகிப்புத்தன்மையோட இருந்திருக்கு. He abolish pilgrim tax, சரிங்களா? பில்கிரிம் டேக்ஸ் வந்து அபாலிஷ் பண்ணியிருக்காரு. He later abolish ஜிசியா வந்து அபாலிஷ் பண்ணியிருக்காரு. He also prohibit forcible conversion of prisoner of war. அந்த காலத்துல பிரிசனர்ஸ் ஆஃப் வார் வந்து ஃபோர்சிபிளா கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க, சரிங்களா? அதுவும் இவங்க வந்து வேணாம்னு சொல்லிட்டாரு. Many Rajput Mansabdar were assign their own territory of Watan Jagir. அவங்களுக்கிட்டே அவங்களோட இதை கொடுத்துட்றாங்க, சரிங்களா? Which was hereditary non transferable. Watan ஜாகிர்னா வந்து ஜாகிர்னா லேண்டு, சரிங்களா? அந்தந்த ஆளுகளுக்கு அவங்கவுங்க பரம்பரை மூலியமா இந்த லேண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி. அப்ப என்னது, என்னோட பையனுக்கு நான் வந்து என்ன செஞ்சிருக்கேன், உறுதி கொடுத்துக்கிறேன் அந்த மாதிரி, சரிங்களா? அதே also rose important position of Mughal service, சரிங்களா? ஸோ அவங்க நல்லபடியா கவனிச்சதுனால அவங்க திருப்பி வந்து கலவரம் பண்ணல. The alliance on one hand secured the services of the bravest warrior to the Mughals, whereas other hand it ensured the peace in Rajasthan. அப்ப ராஜஸ்தான்ல அங்க இருக்கக்கூடிய ஆதிக்குடிகள் அவங்களுடைய ராஜாக்களே முகல் கூட இணைஞ்சு ஒர்க் பண்றதுனால அங்க எந்த பிரச்சனையும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, சரிங்களா? அது Gujarat conquest. In fifteen seventy two Akbar advance Ahmedabad via Ajmer and defeated the Gujarat ruler Muzaffar Shah without any such resistance. It was on order to commemorate this victory Gujarat that Akbar built Buland Darwaza and Fatehpur Sikri. இங்கே வந்து ஒரு கட்டடம் கட்டப்பட்டது. Surat with strong fortress offer some resistance but also capture பண்ணிட்டாங்க.
In a short time, most of the principality of Gujarat were brought under his control. Akbar organized Gujarat into province and placed under his governor, returned to capital. சரிங்களா? கவர்னர் கீழே கொடுத்துட்டு கேபிட்டலுக்கு போயிட்டாரு. However, just six months rebellious group rose. அதுக்கப்புறம் கலவரம் வெடிக்கப்பட்டுச்சு. Hearing the news, Akbar marched out of Agra at a rapid pace along with soldiers. He quickly suppressed the rebellion. அதுக்கப்புறம் போய் அடக்கிட்டார். After this, Akbar turned his attention Bengal அப்புறம் திரும்ப. அடுத்து conquest of Bihar and Bengal. Afghans have continue dominate Bihar and Bengal. Afghan தான் இருந்திருக்காங்க. There was internal fight among the Afghan. ஆப்கான்ஸ்குள்ளேயே வந்து பிரச்சனை வந்திருக்கு, சரிங்களா? அதுக்காக declaration of independence by ruler Daulat Daud Khan. Akbar of at opposite of speaking. அந்த இடத்துல வந்து தவுத் கான் வந்து புதுசாக வந்து இதாக ஆரம்பிச்சிருக்காரு பெருசா. Akbar along with Khan Khan, Munaim Khan marched towards Bihar and short time he captured Hajipur, Patna கவர்லாம் பிடிச்சிட்டாரு. Daud was forced to accept peace settlement இது பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெபலியன் அகைன் பண்ணாங்க. Chief battle in Bihar fifteen seventy six, Daud was defeated, executed on the spot, கொன்னுட்டாங்க. With this, independent rule of Bengal was ended. பெங்காலையும் பிடிச்சிட்டாங்க. அடுத்து conquest of Deccan. In fifteen ninety five, Mughal forces invade Ahmednagar and Chand Bibi, the deceased Sultan sister, was defeated. After heavy loss on both sides, a treaty worked out and Chand Bibi ceded Berar to Mughals. Behar கொடுத்துட்டாங்க. After some time, Chand Bibi attacked Berar to take it back with support from the Adil Shah, Qutb Shah மூலியமா திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. Mughal suffered heavy losses but could retain their position. Fifteen fifty six Babur வந்தப்போ இப்படி இருந்திருக்கு. சிக்ஸ்டீன் ஜீரோ ஃபைவ் அக்பர். சரி, ஒரு நூறு வருஷம், ஒரு ஐம்பது வருஷத்துல ஃபுல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பி பிடிக்க முடிஞ்சுச்சு. செகண்ட் மாடலும் பார்த்துடலாம். ஸோ ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் என்னெல்லாம் கட்டினாங்க அப்படின்னு சொன்னா இது முக்கியம். இது வந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு, சரிங்களா? During the reign of Akbar, many indigenous art style வந்து என்கரேஜ் பண்ணப்பட்டுச்சு. The common use of sandstone வந்து யூஸ் பண்ணப்பட்டுச்சு. The use of arches, சரிங்களா? டெக்கரேட்டிவ் ஃபார்ம்ல வந்து ஆர்க் வந்து யூஸ் பண்ணப்பட்டுச்சு. He built Agra Fort at red சாண்ட்ஸ்டோன்ல Agra Fort. His other forts are at Lahore, Allahabad இருந்துச்சு. He built Fatehpur Sikri, city of victory வந்து என்னை ஆக்ரால கட்டினாரு. And a palace cum fort complex in in it. Many many buildings in Gujarati, Bengali styles வந்து கட்டப்பட்டிருக்கு. Most magnificent building in Jama Masjid and gateway of call Buland Darwaza கட்டப்பட்டிருக்கு. The lofty gate, the highest, which is one seventy six ஃபீட்ல கட்டப்பட்டிருக்கு. It was built in fifteen seventy two A D to commemorate Akbar victory of குஜராத்துக்கு சம்பந்தமா விக்டரி பண்ணனா புலந்த் தர்வாசா கட்டப்பட்டிருக்கு. இந்த இதெல்லாமே. அதர் இம்பார்ட்டன்ட் பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபத்தேபூர் சிக்ரியால் Jodhabai Palace and Panch Mahal. Build his own tomb Sikandar Sikandra near Agra, which was completed by Jahangir. Jahangir வந்து கம்ப்ளீட் பண்ணப்பட்டிருக்கு. Build temple of Govinda Dave Govinda Deva at Vrindavan. Build Jahangiri Mahal in Agra Fort according to Hindu design based on Man Mandir. Akbar commission illustration of several literary religious text வந்து அவர் பண்ணியிருக்காரு. Illustration of Persian versions of Mahabharata and Ramayana was produced in miniature form. சின்ன சின்னதா வந்து என்ன செய்யும் ஆர்ட் மூலியமா அது வந்து வரையப்பட்டிருக்கு.
Many other Indian fables become the miniature painting and the art studio of established by art. Art studio வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அது நிறைய மினியேச்சர் பெயிண்டிங் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. Historical work such as Akbar Nama also remain the main themes of Mughal painting. சரிங்களா? One of the most important works of Hamza Nama, which consist thousand two hundred painting, belong to his region. சரிங்களா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பெயிண்டிங்ஸ் வந்திருக்காங்க. He organise painting in imperial karkhanas and also introduce European style introduce பண்ணி வச்சிருக்காரு. Introduce colour such as peacock blue, Indian red began to use இந்த இடத்துல தான். சரிங்களா? ப்ராமினன்ட் பெயிண்டர்ஸ் அவங்க காலத்துல பார்த்தீங்கன்னா மிர் சையத் அலி, அப்துல் சமத், ஃபாரூக் பேக், ஜம்ஷெத் பஸ்வான் தஸ்வந்த் painted Razm Nama, the Persian Mahabharata வந்து எழுதினவர் இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ Persian language become widespread இந்த Mughal Empire by the time of Akbar reign. Persian தான் அதிகமாக பேசப்பட்டிருக்கு. இம்பார்ட்டன்ட் லிட்டரரி ஃபிகர் பார்த்தீங்கன்னா Abul Fazl and his brother Abul Faizi. Abdul Qadir Badauni wrote Kitabul Tawarikh எழுதினவர். காஜா கவாஜா நவாஸ் Nizamuddin Ahmad Harami, Qutbi Nasiri, leading Persian poets were present at Akbar கோர்ட்ல. மோஸ்ட் இன்ஃபுளுன்ஷியல் ஹிந்தி போயட் பார்த்தீங்கன்னா Tulsidas, who wrote Hindi version of Ramayana Ramacharitamanas. அதெல்லாம் இவர் காலகட்டத்தில் தான். நவரத்னாஸ் ஆஃப் அக்பர். அக்பருக்கு வந்து நவரத்னாஸ் இருக்காங்க. Akbar was great lover of artist and intellectual. He passion for knowledge and interest learning from great minds of attract him to genius of his court. சரிங்களா? அவரோட பேஷன்னால தான் நிறைய வெளியே வெளியூர்ல இருந்தெல்லாம் ஆளை இறக்கி கோர்ட்ல வச்சுக்கிட்டாங்க. Nine nine of these courtiers known as Akbar's நவரத்னான்னு சொல்லுவாங்க. நைன் ஜுவல்ஸ் யார் யார் பார்த்தீங்கன்னா அபு ஃபசீர், ஃபைசி, ஃபக்கீர் அசீரவுதீன், தான்சன், ராஜா பிர்பால், மஹா மகேஷ் தாஸ், ராஜா தோடர்மால், ராஜா மான்சிங், அப்துல் ரஹீம் கானே கான், மிர்சா அசீஸ் கோக்கா. சரிங்களா? இப்போ அபுல் ஃபாசில் பார்த்தீங்கன்னா யார் என்ன எழுதியிருக்காரு? ஐனி அக்பரி, அக்பர் நாம எழுதியிருக்காரு. He also lead Mughal imperial army was in Deccan. He was murdered by Bir Singh Bundela on the order of Prince Salim. சலீமோட பையனோட ஆர்டர் படி இவர் கொல்லப்பட்டார். சரிங்களா? Faizi, historian of Abul Fazl brother and Persian poet. He transfer Lilavati into பர்ஷியனா வந்து இது பண்ணியிருக்காங்க. லீலாவதிங்கிறது mathematics work. Under his supervision Mahabharata was translate to Persian language. சரிங்களா? Fakir Aziuddin, he was Sufi mystic, one of the chief adviser of Akbar. சரிங்களா? Tansen, great musician, Hindu Qawwali, served as a court musician to King Ramachandra. சரிங்களா? It is believed he could be bring rain and fire through singing ragas, Meghmallar and Deepaks respectively. சரிங்களா? அவர் பாட்டு பாடினாலே என்ன செய்யணும்? மழையும் இதுவும் வருமாமா. சரிங்களா? ஃபயர்லாம் வருமாமா. ராஜா பீர்பால் மகேதாஸ்ன்னு சொல்லுவாங்க. Courtier of whom Akbar gave title of both Raja and Birbal. சரிங்களா? ரெண்டுமே வந்து அக்பர்னால் கொடுக்கப்பட்டிருக்கு. யாருக்கு? மகேஷ் தாஸுக்கு. He died fighting Yusuf Shahi on north western frontier. இவங்க எல்லாமே வந்து போயிட்டாவும் இருந்திருக்காங்க, எல்லாமே இருந்திருக்காங்க, போர் வீரராகவும் இருந்திருக்காங்க. சரிங்களா? Raja Todarmal, finance minister, overlook revenue system பண்ணியிருக்காரு. Introduce standard weights and measurements. Earlier work under Sher Suri கீழே ஒர்க் பண்ணியிருக்காரு ராஜா தோடர்மால். Fifteen eighty two Akbar bestowed him title of Diwani Ashraf அப்படின்னு டைட்டில் கொடுத்திருக்காங்க. Raja Mansingh, he was Mansabdar, grandson of Akbar's father in law, trusted general of Akbar.
அது Abdul Rahim Khan Khan, great poet, son of Bairam Khan, although a Muslim by birth, was a devotee of Lord Krishna. Translate Baburnama into Persian இது பண்ணியிருக்காரு. Mirza Aziz Koka, he was also known as Khan Azam Kotlatas and was one of the leading nobles. He also served Subedar of Gujarat. இது போதும், நாளைக்கு வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், சரிங்களா?